காலையில 3 மணில இருந்து வந்து நாங்க நிக்கிறோம்னா, காலையில 3 மணில இருந்து உங்களுக்காக வந்து நிக்கிறோம்னா, அவர் அடிச்சா அப்படின்னா
அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் sengottaiyan தவெக அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். அங்க இருக்கக்கூடிய தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ். சந்தோஷ், தற்பொழுது முன்னாள் அமைச்சர் sengottaiyan விஜயின் முன்னிலையில் இன்றைய தினம் தவெகவில் இணைவார் என ஏற்கனவே கூறப்பட்டிருந்த வேளையில் தற்பொழுது தவெகவினுடைய அலுவலகத்திற்கு அவர் வருகை புரிந்திருக்கின்றார். அங்க இருக்கக்கூடிய கள சூழல் எவ்வாறாக இருக்கின்றது?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை நிலைய அலுவலகமான பனையூரிற்கு தற்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan இணைவதற்காக வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக செங்கோட்டையனுடன் அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு 150க்கும் மேற்பட்டோர் தற்போது இந்த பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். பல்வேறு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த தகவல்களுக்கு இடையே இந்த ஒரு இணையக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் விஜய் தலைமையில் இன்று அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan உட்பட 10க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் உள்ள அனைவரும் இன்று இணைய இருக்கின்றனர். குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்ட முன்னாள் அமைச்சர், அதே போல மதுரை மாவட்ட முன்னாள் அமைச்சரும் ஈரோடு மாவட்ட முன்னாள் அமைச்சர் என பிரபலங்களும் தற்போது தவெகவில் இணைய இருக்கின்றனர். பல்வேறு சிக்கல்களுக்கு இடையில் இந்த இணைப்பு என்பது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியிருக்கிறது. நேற்றைய தினமே தன்னுடைய எம்எல்ஏ பதவியினை ராஜினாமா செய்ததற்கு பிறகாக யாருடன் கூட்டணியில் கட்சியில் இணைய போகிறார் என்ற கேள்வி எழுந்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில்தான் தவெக தலைவர் விஜய் அவர்களை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அந்த சந்திப்பு என்பதும் நிகழப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினம் முதல் முறையாக தவெக அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அவர் கட்சியினுடைய தலைவர் விஜய் முன்னிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இணைய இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக அவருக்கான அந்த பதவிகள் என்பது கொடுக்கப்பட்டிருப்பது முன்னதாகவே தவெக தலைவர் விஜய் உட்பட பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் ஆலோசித்து அவருக்கான அந்த பதவி என்பது கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே அந்த செங்கோட்டையனிடம் அந்த பதவி குறித்தும் தொடர்ச்சியாக பேசியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றனர். அந்த வகையில் ஒரு முக்கிய பொறுப்பாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அமைப்பு பொதுச் செயலாளர் பொறுப்பு என்பது செங்கோட்டையனுக்கு கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றனர். அந்த வகையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் தவெகவில் இணையக்கூடிய sengottaiyan அவர்களுக்கு இந்த பொறுப்பு குறித்தும், அதே போல அவர் கட்சியில் இணைந்ததற்கு விஜய் முன்னிலையில் இணைந்த பிறகாக அந்த பொறுப்புகள் குறித்தும் முழுமையான விவரங்கள் என்பதும் வெளிப்படையாக வெளியிட இருக்கின்றனர். தொடர்ச்சியாக இதற்கிடையில் பல்வேறு நிர்வாகிகளும் இந்த தவெக அலுவலகத்திற்கு வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே புதுச்சேரி பாஜக மாநில முன்னாள் தலைவர் சாமிநாதன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா உள்ளிட்டோரும் தொடர்ச்சியாக வருகை தந்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் சரியாக ஒரு 10:30 மணியளவில் இந்த இணைப்பு விழா என்பது நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக அவருக்கு கொடுக்கக்கூடிய பதவிக்கு பிறகாக விஜய் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய வியூகங்களை வகுக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவராக sengottaiyan செயல்படுவார் என்றும் தவெக வட்டாரங்களிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். இதன் பிறகாக டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் ஒரு மக்கள் சந்திப்பு என்பதனை நடத்துவதற்கான மனு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பணிகளையும் இதற்கு முன்பாகவே sengottaiyan பல்வேறு ஆலோசனைகளை தவெகவிடம் வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக அது மட்டுமல்லாமல் கூட்டணியில் வரக்கூடிய கட்சிகள் உள்ளிட்டவற்றையும் sengottaiyan தலைமையில் இந்த ஆலோசனைகள் என்பது ஈடுபட இருக்கிறார்கள் என்றும் தவெக வட்டாரங்கள் சார்பில் தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் இன்னும் சற்று நேரத்தில் பனையூரில் இருக்கக்கூடிய தவெகவினுடைய கட்சி அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் விஜய் முன்னிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan உட்பட முக்கிய நிர்வாகிகள் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் சற்று நேரத்திற்கு பிறகாக தவெகவில் இணைய இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் sengottaiyan இன்றைய தினம் விஜயின் முன்னிலையில் தவெகவில் இணைய இருக்கின்றார். சந்தோஷ், தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை நீங்கள் வழங்கினீர்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். அங்கு இருக்கக்கூடிய கள சூழல்களை சேகரித்துக் கொண்டு அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan இன்றைய தினம் விஜயின் முன்னிலையில் தவெகவில் இணைய இருக்கின்றார். செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் 150க்கும் மேற்பட்டோர் தவெக அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கின்றார். விக்னேஷ், தற்பொழுது பார்த்தோமேயானால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் முயற்சியில முன்னாள் முதல்வர் OPS உள்ளிட்டோர் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தாங்க. அந்த வகையில முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். தற்பொழுது ஒரு புதிய திருப்பமாக நேற்றைய தினத்திலிருந்து sengottaiyan தவெகவில் இணைய இருக்கிறார் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இன்றைய தினம் அது நிகழ்வும் இருக்கின்றது. இது எந்த ஒரு சூழலை குறிக்கின்றது? அடுத்தடுத்த நிகழ்வுகள் எவ்வாறாக இருக்கும்?
வணக்கம் பிரீதா. நீங்கள் குறிப்பிட்டதை போலவே அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கான வெற்றியை தேடித்தரும் என்ற ஒரு குரலை sengottaiyan எழுப்பியிருந்தார். அதற்கான பல்வேறு கட்ட முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார். கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் நடைபெற்ற தேவர் குரு பூஜை நிகழ்வின் போது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் இருவரோடு செங்கோட்டையனும் அங்கு தேவர் குரு பூஜை தினத்தில் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போதும் மூவரும் இணைந்து செயல்படுவோம் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார்கள். அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான முயற்சி தோல்வி அடைந்திருப்பதையே தற்போதைய செங்கோட்டையனுடைய முடிவு வெளிப்படுத்துவதாகவே நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. 9 முறை அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய மிகப்பெரிய செல்வாக்குமிக்க தலைவர்களில் ஒருவராகவும் sengottaiyan திகழ்ந்திருக்கிறார். அவருடைய ஒரு முடிவு என்பது தோல்வியில் முடிந்திருக்கிறது. அவருடைய முயற்சியும் தோல்வியில் முடிவடைந்திருப்பதை கருத்தில் கொண்டு இனி அதிமுகவை ஒன்றிணைக்க முடியாது, பிரிந்து சென்றவர்களை அதிமுகவுக்குள் கொண்டு வர முடியாது என்பதை திட்டவட்டமாக உணர்ந்த sengottaiyan தனக்கான புதிய அரசியல் பாதையை தேடியிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் அதிமுக, திமுக ஆகிய இரு பெரும் கட்சிகளை தாண்டி மூன்றாவது ஒரு புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவாகி இருந்தாலும் கூட அது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய சூழலிலும் கூட செங்கோட்டையனை திமுக தரப்பு இழுப்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் நேற்றைய தினம் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு செங்கோட்டையனை அவருடைய இல்லத்தில் மட்டுமல்லாது சபாநாயகர் அறையிலும் சந்தித்து திமுகவில் சேர்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருவதாகவும் உடனடியாக திமுகவில் சேர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் செங்கோட்டையனிடம் விடுத்திருந்தார். ஆனால் sengottaiyan முன்கூட்டியே தவெகவில் இணைய வேண்டும் என்ற ஒரு முடிவை திட்டவட்டமாக எடுத்துவிட்டதன் காரணத்தினால் திமுகவினுடைய அழைப்பை நிராகரித்து நேற்று மாலை சென்னை பட்டினம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜயனுடைய இல்லத்தில் 2 மணி நேரத்திற்கும் பிறகாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு sengottaiyan தன்னுடைய ஆதரவாளர்களோடு வருகை தந்திருக்கிறார். sengottaiyan மட்டுமல்ல, செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செய்யப்பட்ட 50 முதல் 100க்கும் அதிகமான கோபிசெட்டிப்பாளையம் தொகுதியைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு நீக்கப்பட்ட அனைவரும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய நிகழ்வு இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக அரங்கேற இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், அக்கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளும் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக செங்கோட்டையனும் தற்போது தலைமை அலுவலகத்திற்குள்ளாக சென்றிருக்கிறார். இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக விஜய் தலைமையில் sengottaiyan உட்பட அவருடைய ஆதரவாளர்கள் 100க்கும் அதிகமானோர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினராக இணையக்கூடிய நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. இந்த இணைப்புக்கு தொடர்ச்சியாக அவருக்கு கட்சியினுடைய ஒரு உயர் பொறுப்பு வழங்குவதற்கும் தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டல பொறுப்பாளர், கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர், இந்த 3 பதவிகளில் 2 பதவிகள் செங்கோட்டையனுக்கு வழங்கப்படலாம் என்ற ஒரு முதற்கட்ட தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் வரக்கூடிய 30ஆம் தேதி அதிமுக சார்பில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதியில் எழுச்சி உரையாற்றிருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு இடைப்பட்ட காலத்திற்குள்ளாகவே இந்த இணைப்பு நடந்திட வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அதற்கான இணைப்பும் அரங்கேறி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கோபிசெட்டிப்பாளையத்தில் மட்டுமல்ல, ஈரோடு மாவட்டத்திலேயே தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் ஆதரவையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அடுத்த கட்ட விஜய் பயணம் தொடங்கும் போது, மக்கள் சந்திப்பு தொடங்கும் போது கோபிசெட்டிப்பாளையம் தொகுதியில் ஒரு மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்துவதற்கு தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருபோதும் இணைக்கப் போவதில்லை என்ற ஒரு திட்டவட்டமான முடிவில் இருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளாக அதிமுக ஒருங்கிணைப்பு நடவடிக்கை தொடங்காவிட்டால் புதிய கட்சி தொடங்க இருப்பதாக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் அதிகாரப்பூர்வமாக இணையக்கூடிய நிகழ்வு என்பது ஒரு சில நிமிடங்களில் நடைபெற இருக்கிறது. அவருக்கு கட்சியினுடைய உயரிய பொறுப்புகளில் சில வழங்கப்படும் பட்சத்தில் மேற்கு மண்டலத்தில் தமிழக வெற்றி கழகத்தை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுவார். அந்த பணிகளே அவருக்கு பிரதானமாக இருக்கும் எனவும் தமிழக வெற்றி கழகத்தினருடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் விஜயனுடைய பயண திட்டத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள் தான் அந்த கட்சியினுடைய தற்போதைய பின்னடைவுக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. அரசியலில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவம் மிக்க தலைவர், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அவருடைய பயண திட்டத்தை வகுத்து கொடுத்த தலைவர் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விவகாரங்களுக்கு சொந்தக்காரராக கருதப்படக்கூடிய sengottaiyan தற்போது விஜயனுடைய பயண திட்டத்தையும் துல்லியமாகவும் தெளிவாகவும் வகுத்து கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விஜயனுடைய அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு பயணத்தையும் அவர் செல்லக்கூடிய பாதைகளையும் அவருடைய பயண திட்டத்தையும் முழுமையாக செங்கோட்டையனை வடிவமைப்பார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. sengottaiyan தலைமையிலான அவருடைய ஆதரவாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு அவருக்கான பொறுப்பு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தமிழக வெற்றி கழகத்திடமிருந்து அறிக்கையாக வெளிவர இருக்கிறது. பிரீதா.
நன்றி விக்னேஷ். தற்போது வரை அங்கு இருக்கக்கூடிய கள தகவல்களை வழங்கியமைக்கு. தவெகவில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைய இருக்கிறார். அதற்காக அவர் பனையூர் அலுவலகத்திற்கும் வருகை தந்திருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை காட்சிகளின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் sengottaiyan தவெகவினுடைய அலுவலகத்திற்கு தற்பொழுது வருகை தந்திருக்கிறார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.